நெருக்கடிகள் உங்களை சூழ்ந்து கொள்கிறதோ அல்லாவுக்கு நன்றி செலுத்துவதை அதிகப்படுத்துங்கள் ஏன் நீ நன்றி செலுத்தின நான் நிறைய தருவேன் அல்லாஹ் பொய்யாக பேசுவது கிடையாது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொறுமை செய்கிறது ஒரு விஷயம் பொறுமையை தாண்டி நன்றி செலுத்த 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 அல்லாஹ் அருள் செய்வான் அதிகப்படுத்துவான் அல்லாஹ்வுடைய வாதா {وإذ تعذَّن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وإذ تعذَّن ربكم لئن شكرتم لأزيدنكم}

அல்ஹம்து சொல்லுங்க சுஜூது செய்யுங்க அதிகமாக தொழுங்க பாவத்தை விடுங்க நன்றியுடைய பாதை எடுத்துக்கொள்ளுங்க அல்ல அதிகப்படுத்துவான் சகோதரிகளே அல்ல அதிகப்படுத்துவான் அல்லாஹுடைய வாழ்தா இது நன்றி உள்ள அந்த உணர்வு ஒரு மனிதனிடத்தில் வர வர அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய வாய்தா அன்புக்குரிய சகோதரிகளே அந்த நன்றி உணர்வை எட்டுக்கிறதுக்கு அல்லாட அருள்கள் அருள்களா பாருங்க

இந்த தண்ணீரை இறக்கிறது நாங்களா நீங்களா விளைச்சல் நிலங்களை பாருங்க ஒரு வித்தை எடுத்து பூமிக்குள்ள போடுறீங்க போடுறது உங்களோட வேலை அதை முளைக்க வைக்கிறது நீங்களா அல்லது நாங்களா நல்லா கேட்குறான் யோசிச்சு பாருங்க மண்ணுக்குள்ள போட்டோம் திடீர்னு மண்ணை பொழுதுகிட்டு ஒரு இலை வருது எப்படி வருது எப்படி வருது அல்லாஹ் கேட்கிறான் சகோதரிகளே அல்லாஹ் இந்த ஒரு உணர்வை எங்கடத்துல எதிர்பார்க்கிறான் எப்ப அது வரும் தெரியுமா அந்த அல்லாவை நாம சரியாக அவருடைய அருள்களை புரியும் பொழுது அந்த உள்ளத்தில் அந்த எண்ணம் வரும் அது இப்ராஹிம் அலிசலா வார்த்தையில் வெளிப்பட்டது

வல்லது யூவாயு சுயமுனி வேஸ்ட் எனக்கு உணவளிக்கிறது யாரு சொல்லிக் கொடுங்க கூட பிள்ளைகளுக்கு அல்லா வாப்பா எனக்கு உணவளித்தாரா எண்டு அல்லாஹ் அது சபபா அல்லாஹ் வாப்பா வச்சிருக்கிறா எனக்கு தண்ணீரை போட்டியது அல்லாஹ் நான் நோய்வாய்ப்பட்டால் ஷிஃபா தாரது அல்லாஹ் நம்பிக்கை